Hi kids, welcome to Hasinisa kids YouTube channel.
நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, காலை உணவின் மாயாஜாலம் என்ற ஒரு ஸ்மால் ஸ்டோரி வந்து பார்க்க போகிறோம். வாங்க குட்டீஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அழகிய ஊரில் அருண் என்ற சிறுவன் இருந்தான். அவன் பள்ளிக்கு போக ரொம்ப விருப்பமாக இருப்பான். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரு தவறு செய்வான். அதாவது காலை உணவு சாப்பிட மாட்டான். அம்மா, அருண் இட்லி ரெடியாக இருக்கு, சாப்பிட்டு போ என்று கூறுவார். அருண், பசிக்கவே இல்லைம்மா, நான் போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு சாப்பிடாமலே பள்ளிக்கு சென்று விடுவான். அந்த நாள் பள்ளியில் விளையாட்டு போட்டி நடைபெற்றது. எல்லா பிள்ளைகளும் ஓட ஆரம்பித்தனர். அருணும் ஓடினான். ஆனால் அவனால் முழுமையாக ஓட முடியவில்லை. பாதியிலேயே சோர்ந்து நின்று விட்டான். அவனுடைய நண்பன் அருண் என்ன ஆச்சு என்று கேட்டான். அருண், எனக்கு தலை சுத்துது, எனக்கு ஒரு மாதிரி எனர்ஜி இல்லாமல் இருக்குது என்று கூறினார். அப்போது அருணுடைய ஆசிரியர் வந்தார். அருண், காலை உணவு சாப்பிட்டாயா என்று கேட்டார். இல்லை என்று தலையை ஆட்டினான். அப்போது அவர் ஆசிரியர் சொன்னார், காலை உணவு சாப்பிட்டா தான் சக்தி வரும், அதை தவிர்த்தா உடம்புக்கும் மூளைக்கும் பலம் இருக்காது என்று கூறினார். அந்த நாளிலிருந்து ஒவ்வொரு நாளும் அருண் சத்தான காலை உணவு சாப்பிட ஆரம்பித்தான். அவனுக்கு வீரமும் புத்தியும் ஆரோக்கியமும் எல்லாம் வந்தது. இந்த கதையில் நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்? காலை உணவு சாப்பிடணும், அதுதான் நமக்கு தூக்கமும் புத்தியையும் ஆரோக்கியத்தையும் தரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Hasinisa kids YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.